வடிவேலு சாருடன் 16 முறை நடிகை சோனா வெளியிட்ட சூப்பர் சீக்ரெட். பூவெல்லாம் உன்வாசம், ஷாஜஹான் போன்ற திரைப்படங்களில் ஹீரோயினின் தோழியாக அறிமுகமான நடிகை சோனா பின்பு கிளாமர் காட்சிகளில் நடித்து பாப்புலரானார். கிளாமர் கேரக்டர் மட்டுமல்லாமல் காமெடி கேரக்டரிலும் கலக்கினார். வெங்கட் பிரபுவின் கேங்கில் சோனாவின் நெருக்கமான பல போட்டோக்கள் அவ்வேளைகளில் வெளியாகின. நடிகர் சிம்பு, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, எஸ்பிபி சரண் அவர்களுடைய நட்பு வட்டாரத்தில் இணைந்து பல பார்ட்டிகளில் வலம் வந்தார் சோனா. எஸ்பிபி சரண் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று போலீசில் புகார் அளித்து சர்ச்சைகளையும் ஏற்படுத்தினார். பிறகு நடிகர் ஜெயின் நடிப்பில் கனிமொழி என்ற திரைப்படத்தை தயாரித்து அந்த படம் பெரிய லாஸ் ஆக அதற்கு பின் எந்த திரைப்படங்களிலும் தயாரிப்பு பணிகளிலும் மேற்கொள்ளாமல் சைலண்ட் மோடிற்கு சென்றார் சோனா. பின்பு சில காலம் கழித்து சின்ன திரையில் வலம் வர தொடங்கினார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான அபி டைலர், மாரி மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான ரோஜா போன்ற சீரியல்களில் வில்லி கேரக்டரில் நடித்து தன் செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பித்தார். ஆனால் படப்பிடிப்பில் ஓவர் கண்டிஷன் போட்டதால் அவருக்கும் புரொடக்ஷன் டீமிற்கும் ஒத்து வராமல் அந்த சீரியல்களில் இருந்து விலகிவிட்டார். சமீபத்தில் அவரின் வாழ்க்கை வரலாறு வெப் சீரிஸாக இயக்கியிருக்கிறார் சோனா. ப்ரமோஷனுக்காக யூடியூபில் பல நேர்காணல்களை தொடர்ந்து அவர் கொடுத்து வந்திருக்கிறார். அதில் ஒரு பகுதியில்தான் வடிவேலுவை பற்றி அவர் பேசியது சர்ச்சையாகி உள்ளது. தான் ஏன் இயக்குனர் ஆனார் என்ற கேள்விக்கு ஒரு கவர்ச்சி ஹீரோயினாக வலம் வந்த தான் இறந்து விட்டார். இந்த ஊரும் உலகமும் தன் இறப்பிற்கு பின்பு கண்டிப்பாக தன்னை பற்றி தவறாக பேசும் என்றும் அவரவர்களின் சொந்த கதைகளை என்னுடன் சேர்த்து சொல்வார்கள், அதற்கு நான் ஏன் துணை போக வேண்டும் என்றும், அதனால்தான் நீங்க என்னடா என்ன பத்தி பேசுறதுக்கு, நானே என்னை பற்றிய பயோபிக்கை வெளியிடுகிறேன் என்று இந்த வெப் சீரிஸை இயக்கியதாகவும் குறிப்பிடுகிறார். 10 10 என்ற திரைப்படத்தில் முழுநீள கதாநாயகியாக தான் நடித்திருக்கிறேன் என்று சந்தோஷப்பட்டு தன் அம்மா, தங்கை, தங்கையின் கணவர் என்று அனைவரையும் தேட்டருக்கு அழைத்து சென்று பார்த்த போதுதான் தெரிந்தது அந்த கேமரா ஆங்கிளில் தன்னை எவ்வளவு மோசமாக காட்டினார்கள் என்றும், அதை பார்த்து பல நாட்கள் தன் தாயும் தங்கையும் தன்னிடம் பேசவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அடுத்து அவர் விவேக்குடன் நடித்த குரு என் ஆளு திரைப்படம் குறித்து கேட்டதற்கு அந்த ஷூட்டிங்கில் கலந்து கொண்டது மிகவும் உற்சாகமாக இருந்ததாகவும் இயக்குனர், தயாரிப்பாளர் அனைவரும் தன்னை நன்றாக பார்த்து கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் விவேக், எம்.எஸ். பாஸ்கர் உடன் நடித்ததை பெருமையாக பார்ப்பதாகவும் கூறினார். குசேலன் திரைப்படத்தில் வடிவேலுவுடன் நடித்தது பற்றிய கேள்விக்கு அவரை பற்றி பேசும் அளவிற்கு அவர் ஒர்த்தானவர் இல்லை என்று கூறி அதிர வைத்தார் சோனா. அந்த படத்தில் நடித்த போது அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து இனி அவருடன் நடிக்கவே கூடாது என்ற முடிவை எடுத்ததாகவும் கூறினார். வடிவேலுவுடன் நடித்த பிறகு அவருக்கு ஜோடியாக நடிக்க 16 படங்கள் வரிசையாக வந்ததாகவும், ஆனால் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, அவருடன் சேர்ந்து நடிக்கும் எண்ணமே தனக்கு வரவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்து அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். வடிவேலுவுடன் குசேலன் படத்தில் நடித்த பிறகு அவருடன் அழகர்மலை படத்திலும் நடித்திருப்பார் சோனா. அழகர்மலை திரைப்படத்தில் இருவருக்கும் நெருக்கமான காட்சிகள் நிறைய இருந்திருக்கும். அந்த படப்பிடிப்பின் போது வடிவேலுவின் மேக்கப் தன்மேல் ஒட்டும் அளவிற்கு அவர் நடிப்பார் என்று சோனா கூறியதாக பல தகவல்கள் அப்பொழுது வந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. பல காலமாகியும் ஆறாத வடுவாக வடிவேலுவின் செயல் சோனாவிற்கு இருப்பதால் தான் இவ்வளவு நாட்கள் கழித்தும் தன் வார்த்தைகளில் உறுதியாக இருக்கிறார் என்றும், இவ்வளவு கோபப்படுகிறார் சோனா என்றால் எவ்வளவு தூரம் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் சோசியல் மீடியாவில் இவரின் பேச்சுக்கள் பேசு பொருளாகி வருகிறது.